சில பேருக்கு அன்னதானம் போடணும்னு ஆசை இருக்குது, பணம் இருக்காது. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு அரிசி, பச்சை அரிசி இருக்குல்ல, அந்த பச்சை அரிசியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஊற போட்டுருங்க. ஊற போட்டு நல்லா ஊற போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிடுங்க. ஒன்று பாதியாக ஆட்டி, இல்லை இடிச்சிங்க. இடிச்சிட்டு அது கூட வெல்லம் போட்டுருங்க. வெல்லம் போட்டு எல்லாம் பூஜை பண்ணி எட்டுன்னு போய் அங்கங்கே தூவி விட்டுருங்க காட்டு ஓரம். அப்போது அதில் வந்து பல்லாயிரம் ஆத்மாக்கள், அவங்களும் உயிர் தான், எல்லாருக்கும் உயிர் தான். அந்த உயிர் சாப்பிட்டு வாழ்த்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பிரபஞ்சத்துக்கு போய் நம்ம கண்டிப்பாக புண்ணியம் சேரும். 4 பேர் திட்டுறது எப்படிக்குது, திட்டுறது திட்ட திட்ட நமக்கு புண்ணியம் குறையுது. இவங்க வாழ்த்த வாழ்த்த புண்ணியம் ஏறும். புண்ணியம் நமக்கு சேர சேர கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அதனால் நீங்கள் அடிக்கடிக்கு இதை பண்ணுங்க. எறும்புக்கு தேன் நெய் இதெல்லாம் வந்து போய் ஊற்றிட்டு வாங்க. ஊற்றிட்டு வந்தாங்கன்னா அதெல்லாம் சாப்பிடும். ஏன்னா மனுஷங்க கூட ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் நம்மளை அப்படியே மாற்றி விட்டுறாங்க. என்ன நல்லது பண்ணாலையும் அவனை ஒரு செகண்ட் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அவன் எவ்வளோ பாவம், எவ்வளோ மக்கள் அந்த மாதிரி பாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் மிருகங்கள் அப்படி இருக்காது. ஒரு நாள்னா கூட ஒரு நாள் கண்டிப்பாக நினைக்கும். நாயெல்லாம் கூட என்ன சொல்ல, நன்றி உள்ள நாய் பாரு, மனுஷனை கூட பின்னாடி ஆப்பு வச்சிடறான், நாய் நன்றி உள்ள ஜீவன். அந்த மாதிரி மிருகங்க வாயில்லா ஜீவராசி பிஸ்கெட்டு இந்த மாதிரி போட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைக்கும். இப்போ யார் யாரோ கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். எங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டுனா அங்கே குங்குமம் இது இல்லைன்னா கூட ஓடுவேன். பக்கத்தில் எங்கே இருக்குதுன்னு தேடி அதை அடித்து அதை வச்சாதான் என் மனசு ரிலாக்ஸ் இருக்கும், நிம்மதி இருக்கும். எப்போவுமே நெத்தியில் பொம்பளைங்களைக்கிட்டும் ஆம்பளைங்கிட்டும் நீங்கள் கரெக்டாக மாற்றினா தான் வீட்டில் இருக்கிறவங்க மாறுவாங்க. எப்போ பாரு ஒரு பட்டடிங்க, இல்லை நாமம் போடுங்க, ஒரு குங்குமம் வைங்க, தயவுசெய்து சொல்கிறேன். அதனால தான் நான் என்ன பண்ணுறது, மையை கொடுத்து வருஷமெல்லாம் வைங்க, அப்போ தான் வசியாங்கன்றது. எப்போன்னா அந்த மையை வச்சு குங்குமம் வச்சிடுறாங்கல்ல, அப்போது ஒரு அடிக்காலம் வந்துடும். அதனால் அதை நீங்களும் என்ன பண்ண, இனிமேல் குங்குமம் மை இல்லாமல் வெளியே வராதுங்க. தயவுசெய்து எல்லாமே இருக்கணும். அப்போ தான் ஒரு மனம் திருப்தி. இதை வச்சாதான் ஒரு மனம் தூக்கம் வரும். இன்றைக்கும் நிறைய பேருக்கு அது வச்சாதான் ஒரு மன திருப்தி இருக்கும். நான் என் நெத்தியில் ஒரு குங்கு இல்லைன்னா அவ்வளோதான், ஒரு மாதிரி ஆயிடுவேன் நான். அது வச்சா ஒரு மன சந்தோஷம் இருக்கும். அப்போது நீங்களும் அந்த சந்தோஷம் அடைங்க, உங்கள் பிள்ளைகள் கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் நல்ல நல்ல விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுங்க. ஒரு பிள்ளைகளுக்கு வந்து நம்ம இதெல்லாம் கணமடிச்சா அந்த பிள்ளைகள் கற்றுக்குச்சுன்னா நாளைக்கு தப்பு பண்ணாது. தினமும் நம்ம அதிகாலை எழுந்து தியானம் பண்ண வேண்டும். எப்பவுமே நம்ம தினமும் வந்து நம்ம வந்து அதிகாலையில் வந்து பார்த்தோன்னா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு தெய்வங்களுடைய மந்திரங்களை சொல்லணும். எப்பவுமே வந்து வழக்கம் வச்சுக்கணும். நம்ம மந்திரவாதி யாருது பெருசு இல்லை, சாமியார் யாருது பெருசு இல்லை. தினமும் எழுந்து நம்ம ஏதாவது குளிச்சுட்டு உக்காந்து தியானம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மந்திரம், இனிமேல் கணபதி மந்திரம் கொடுக்க போகிறோம், அதை வச்சு பண்ணிங்க. எப்பவுமே வந்து பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை குலதெய்வ கோலத்துக்கு குடும்பத்தோடு போங்க. அப்படி குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா வீட்லேயே ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு நல்ல கிராண்டாக ஏதாவது ஒரு நாள் தீர்மானம் பண்ணிங்க. வருஷத்துக்கு ஒரு 3 முறை 4 முறை கிராண்டாக நல்லா படையல் வச்சு குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்துங்க. இப்படி பண்ணங்கனாலையும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். ஏன்னா குலதெய்வன்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வம் முக்கியமாக வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கலாம், தடை இருக்காது. இப்போ மாந்திரிகம் பண்ணுனா கூட தடை இருக்கும். அப்போ குலதெய்வம் இருந்தால் தான் அந்த தடையை விலக்கி விடும். அந்த மாதிரி பண்ணிங்க. எப்போவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம தினமும் ஒரு மனுஷன் எல்லா உறுப்பும் பேசினே இருக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் அமைதியாக பேசாமல் இருங்க பாருங்கள், சாந்த குணம் வந்துடும். எப்போவுமே ஒரு அரை மணி நேரம் மௌன விரதம் இருந்தால் சாந்த குணம். நிறைய பேர் ஏன் மௌனம் சாமியார் மௌன விரதன்றதெல்லாம் அந்த சாமியார்கள்லாம் என்ன பண்ணிப்பாங்க, நிறைய பேசி அங்கே கெட்ட பேர் வாங்கிட்டுவாங்க. பேசி பேசி அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மௌனமாக இருக்க பார்த்துருப்பாங்க. மௌனமாக இருந்த உடனே அவங்களுக்கு உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, மௌனமாக இருந்தால் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பேசினா ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம எனர்ஜி போயிடுதுன்ட்டு அவங்களே என்ன பண்ணுறாங்க, மௌன விரதம் மௌன சாமியாரும் மாறிடுறாங்க. அப்போ மௌனத்தை கடைபிடிக்கும் போது அவங்களுக்கு ஆனந்தம் அடைஞ்சிருது. ஒரு அரை நாள் மௌனமாக இருந்து பாருங்கள், உங்களுக்கே நிறைய சந்தோஷம் தெரியும். அதனாலே என்ன பண்ணுறாங்க, அப்படியே போடா எவன் கூடயும் பேசக்கூடாது, இந்த மக்கள் கூட ஓரியாட முடியாதுன்ட்டு மௌன சாமியாரும் மௌன விரதம் கடைபிடிச்சாங்கன்னா மௌனம் இருக்க இருக்க அப்படியே அமைதியாயிடுவாங்க, சாந்தம் ஆயிடுவாங்க. கோபம் உள்ளவங்கெல்லாம் அப்படி பண்ணி தான் சாந்தமாக மாறி மௌன சாமியார் மௌன விரதம் இந்த மாதிரி பேர் எடுக்கிறது காரணம். அதனால் நீங்களும் தினமும் என்னைக்காவது ஒரு அரை மணி நேரம் மௌன விரதம் மௌனம் இது பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உறுப்புகள்லாம் சாந்த ஆச்சுன்னா உங்களுக்கும் கோவத்தன்மை வராது, கோபம் வராது, வெறுப்புத்தன்மை வராது, சாந்தமாக பேச ஆரம்பிச்சிருங்க.